இலக்கியத்திற்கான நம்பிக்கை
விருது, அதற்காக புதிய தலைமுறைக்கு நன்றி சொல்லிக்கணும். இவங்க ஆசிரியராக இருக்கிறாங்க, உரையாற்றுவதிலும் சிறந்தவர். இந்த இளம் வயதில் இத்தனை சிறந்த மேன்மையான பணிகளை செய்த மோகனா அவர்களுக்கு ஐயா அவர்களுடன் இணைந்து விருதளிக்கும் வாய்ப்பை எனக்கு கொடுத்திருக்கிறீங்க. ஒரு பெண்ணாக இருந்து பெண்ணாக இருந்து இதை செய்யறோம் அப்படிங்கிறத சொல்லக்கூடாது. ஆனா தன்னை மீறி அர்ப்பணிப்பு உணர்வு இருந்தால் மட்டுமே தான் இதை செய்ய முடியும். தகுந்த நேரத்தில் கொடுக்கும் விருது மேலும் செயல்படுறதுக்கும் குடும்பத்தில் ஒரு ஆதரவு அதிகமாக கிடைப்பதற்கும் இது ஒரு நல்வாய்ப்பாக அமையும். அதை மிகச்சிறந்த காலத்தில் அவர்களுக்கு கொடுத்ததற்காக என் மனம் நிறைந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். வாழ்த்துக்கள்.
விருதாளருக்கும் விருந்தினர்களுக்கும்
விருதை கையில ஏந்தி.
இந்த இளம் வயதில் இத்தனை சிறந்த மேன்மையான பணிகளை செய்த மோகனா அவர்களுக்கு ஐயா அவர்களுடன் இணைந்து விருதளிக்கும் வாய்ப்பை எனக்கு கொடுத்திருக்கிறீங்க. ஒரு பெண்ணாக இருந்து பெண்ணாக இருந்து இதை செய்யறோம் அப்படிங்கிறத சொல்லக்கூடாது. ஆனா தன்னை மீறி அர்ப்பணிப்பு உணர்வு இருந்தால் மட்டுமே தான் இதை செய்ய முடியும். தகுந்த நேரத்தில் கொடுக்கும் விருது மேலும் செயல்படுறதுக்கும் குடும்பத்தில் ஒரு ஆதரவு அதிகமாக கிடைப்பதற்கும் இது ஒரு நல்வாய்ப்பாக அமையும். அதை மிகச்சிறந்த காலத்தில் அவர்களுக்கு கொடுத்ததற்காக என் மனம் நிறைந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். வாழ்த்துக்கள்.
விருதாளருக்கும் விருந்தினர்களுக்கும் நன்றி.
மோகனா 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 மோகனா. இவர்தான் எழுத்தின் வானா, இலக்கிய உலகின் கானா, இவர்தான் தமிழின் தேனா, விண்ணில் தோன்றும் வீணா மோகனா.